வரும் 2026ஆம் ஆண்டு முதல் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஓராண்டில் இரண்டு பொதுத் தேர்வுகள் நடத்தப்படும் என சிபிஎஸ்இ அறிவித்துள்ளது. வரும் 2026ஆம் ஆண்டு முதல் CBSE 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் பெரிய மாற்றங்கள் ஏற்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி ஒவ்வொரு ஆண்டும் 10ஆம் வகுப்புக்கு மட்டும் இரண்டு பொதுத் தேர்வு நடத்தப்பட உள்ளது. இதன் மூலம் தேர்வு அழுத்தத்தை குறைத்தல் மற்றும் மாணவர்கள் தங்கள் செயல்திறனை மேம்படுத்திக் கொள்ள மாணவர்கள் ஒரு வருடம் முழுவதும் காத்திருக்காமல் விரைவாகவே ஒரு வாய்ப்பை வழங்குதல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டுள்ளது. புதிய திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு மாணவரும் பிப்ரவரி நடுப்பகுதியில் திட்டமிடப்பட்ட முதல் தேர்வை எழுத வேண்டும். அதே நேரத்தில் தங்கள் மதிப்பெண்களை மேம்படுத்த விரும்புவோர் அல்லது மூன்று பாடங்களில் குறைவாக மதிப்பெண் பெறுபவர்கள் மே மாதத்தில் இரண்டாவது தேர்வை எழுதலாம். இது 2020ஆம் ஆண்டு தேசிய கல்விக் கொள்கையின் பரிந்துரையின்படி நெகிழ்வான மற்றும் மாணவர்களுக்கு ஏற்ற மதிப்பீடுகளை வழங்க இந்த இரண்டு முறை தேர்வு நடத்தப்படுகிறது. CBSE 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் வரும் 2026ஆம் ஆண்டு முதல் ஓராண்டுக்கு இரண்டு முறை நடைபெறும். முதல் கட்டமாக கல்வியாண்டின் பிப்ரவரியிலும், இரண்டாம் கட்டமாக கல்வியாண்டின் மே மாதத்திலும் நடைபெறும். முதல் தேர்வு அனைவரும் எழுத வேண்டும். அது கட்டாயம். இரண்டாம் கட்ட தேர்வுகள் விருப்பத் தேர்வாகும். முதல் கட்டத்திற்கான முடிவுகள் ஏப்ரல் மாதத்தில் அறிவிக்கப்படும். மே மாதத்தில் எழுதப்படும் தேர்வுகள் இரண்டாம் கட்ட முடிவுகள் ஜூன் மாதத்தில் வெளியிடப்படும். இது மாணவர்கள் தங்கள் மதிப்பெண்களை மேம்படுத்த வாய்ப்பளிக்கிறது. இரண்டு தேர்வு கட்டங்களுக்கும் பொருந்தும் வகையில் கல்வியாண்டில் ஒரு முறை மட்டுமே உள் மதிப்பீடு தேர்வு இன்டர்னல் நடத்தப்படும். சிபிஎஸ்இ இன்று வெளியிட்ட செய்திக்குறிப்பில், சிபிஎஸ்இ யின் கொள்கை புதிய தேர்வர்கள், அத்தியாவசியமாக மீண்டும் தேர்வு எழுதும் மாணவர்கள், தேர்வில் இன்னும் அதிக மதிப்பெண்களை எடுக்க வேண்டும் என நினைப்பவர்கள் இரண்டாவது தேர்வை எழுதும் வாய்ப்பை பெறுவார்கள் என குறிப்பிட்டுள்ளது.